ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அம்மா நம்ம வீட்டு தோட்டத்திலே பறித்த காசினி கீரை கூட்டு தான் பண்ண போகிறாங்க. வாங்க பார்க்கலாம்.
எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வீட்டு ஓரத்தில் நிறைய காசினி கீரை இருக்குது. இது வந்து இந்த காசினி கீரை வந்து சர்க்கரைக்கு ரொம்ப நல்லது. நம்ம வீட்டில் நிறைய இருக்குது. அது போய் இன்றைக்கி பறிச்சுட்டு வந்து பருப்பு போட்டு கூட்டு செய்ய போகிறோம். அதை தான் போய் கீரை பறிச்சுட்டு வர போகிறோம். வாங்க போகலாம். நிறைய பறிச்சிடலாமா? ம். பூ பாரு, ரோஸ் கலரில் வரும். கீரையை நல்லா பொ அலசிட்டு பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுங்க. பருப்பு வந்து கடைய வேணாம், நம்ம கூட்டு தான் செய்ய போகிறோம், அதனால் கடைய வேணாம். இதுக்கு வந்து தக்காளி, வெங்காயம், பூண்டு இது மூணும் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகா, வரமிளகா, கொஞ்சம் சீரகம், இதுக்கு வந்து கொஞ்சம் பெருங்காயத்தூளும் போட்டுக்கலாம். இந்த கூட்டுக்கு வந்து பச்சை மிளகா, வரமிளகா ரெண்டும் போட்டுங்க, அதுதான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கடுகு, சீரகம் போட்டுக்கலாம். அது கூடயே ஒரு அஞ்சாறு பல் பூண்டு வந்து உரித்து நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம்.
இது கூடயே ஒரு நாலு பச்சை மிளகா, ஒரு மூணு வரமிளகா. இது கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும், சுருக்குன்னு இருக்கும் அப்படின்னா. அதனால் கொஞ்சம் காரம் அதிகமாக போட்டுக்கலாம். வெங்காயம் நான் இன்றைக்கி பெரிய வெங்காயம் தான் போட்டிருக்கேன். ரெண்டு வெங்காயம் எடுத்து சின்ன சின்னதாக நறுக்கி போட்டிருக்கேன். உப்பு கொஞ்சமாக போட்டுக்கலாம் வெங்காயம் வதங்கிறதுக்கு. ரெண்டு தக்காளி தானே,
அந்த கையில்
ஒரு ரெண்டு தக்காளி நல்லா பொடியாக அரிஞ்சு விட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா பொடியாக அரிஞ்சு விட்டுக்கலாம். அந்த கீரை கடைஞ்சால் கொஞ்சம் வளவளன்னு இருக்கும். அதனால் அப்படியே போட்டு இப்போ வதக்கி விட்டு பருப்பு ஊற்றி எடுத்து ஒரு கொதி வந்ததையும் எடுத்து வைக்க போகிறோம். வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம இப்போ இந்த கீரையை வந்து சேர்த்துக்கலாம். பாருங்கள், நம்ம எவ்வளோ கீரை போட்டோம், நல்லா நல்லா சுருண்டு வந்துருச்சு, நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம பருப்பு இதில் சேர்த்துக்கலாம். பருப்பு வந்து கடையக்கூடாது, அப்படியே வெந்த வாக்கில் அப்படியே எடுத்து வச்சிடணும். வந்து பாசிப்பருப்புலேயும் செய்யலாம், துவரம் பருப்புலேயும் செய்யலாம். நாங்கள் இன்றைக்கி துவரம் பருப்பில் செஞ்சுருக்கோம். ரெண்டுமே நல்லாயிருக்கும். இது வந்து கீரை நல்லா வெந்துருச்சு. நம்ம பருப்பு போட்டு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் வெந்தால் போதும். ஏற்கனவே கீரையும் நல்லா வெந்துருச்சு, பருப்பும் வெந்துருச்சு. அதனால் கொஞ்சம் நேரம் இருந்து எடுத்தால் போதும். நம்மளோட காசினி கீரை கூட்டு ரெடி ஆகிடுச்சு. இந்த காசினி கீரை வந்து சர்க்கரை இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லது, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இந்த காசினி கீரை வாங்கினீங்கன்னா அந்த தண்டை வந்து கீரையை பொறிச்சிக்கிட்டு அந்த தண்டை வந்து நட்டு வைங்க. இதுக்கு வந்து தண்ணியும் அதிகம் தேவைப்படாது. இப்போ நம்ம புதினா கொத்தமல்லிலாம் ஒரு குடத்துலையோ ஒரு பாத்திரத்துலையோ எதுலையாவது போட்டு தலையை வச்சு நம்ம வீட்டில் வைக்கிறோம்ல, அந்த மாதிரி இதையும் வச்சோம்னாலும் நல்லா தழைஞ்சிக்கும்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.